அனைவருக்கும் வணக்கம். இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்பது அம்முவும்
லதாவும். இன்றைக்கி நாம் செய்ய போகிற ரெசிபி மேலே நல்லா மொறுமொறுன்னும் உள்ள சாஃப்டாகவும் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் போட்டு அருமையான சுவையில் meduvada தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி இந்தியா சிஸ்டர்ஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களால் உடனே பார்க்க முடியும்.
இப்போ இங்கே கால் கிலோ உளுத்தம் பருப்பு, அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் பச்சரிசியை போட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சு தண்ணி வடிகட்டி இங்கே வச்சுருக்கேன். இந்த கடலைப்பருப்பு எதுக்கு போடுறோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாகவும் கலர் நல்லா ஒரு கோல்டன் கலர் வரும். இந்த பச்சரிசி போடுறதும் கிறிஸ்பியாக இருக்கிறதுக்காக தான். இப்போ இது மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இது பாருங்கள், இது மாதிரி நல்லா நைஸாக அரைப்பட்டு இருக்கணும். அந்த மாவில் கொஞ்சம் எடுத்து நம்ம தண்ணியில் போட்டோம் அப்படின்னா என்ன பாருங்கள், நல்லா மிதக்குது. இது மாதிரி இருந்ததுன்னா நல்லா அரைப்பட்டு இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
மாவு நல்லா இந்த மாதிரி ஒரு நிமிஷம் நல்லா அடிச்சு விடலாங்க.
இது மாதிரி அடிக்கும்போது நல்லா காற்று வந்து நல்லா பஃபியாகவும் இருக்கும், உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும்.
நல்லா பஃபியாக வரும், அக்கா ஒரு நிமிஷம் நல்லா கலந்து அடிச்சு விட்டுட்டேன்.
ம் ஆ சரி.
அப்புறம்
இப்போ அடுத்து இங்கே ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து அரை இன்ச்சு இஞ்சி பொடியை கட் பண்ணி இருக்கிறது, அதையும் சேர்த்துக்கலாம். அஞ்சு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது, ஒரு டீஸ்பூன் உப்பு, அடுத்து கொத்தமல்லி ஒரு அரை கைப்பிடி, கொஞ்சமாக கருவேப்பிலை. இதை சேர்த்து இதையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போது அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணியிருக்கேங்க. இப்போது வடையை தட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மாவு போட்டிங்க அப்படின்னா மேலே எழும்பி வரும். அப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வடையை தட்டி போடலாம். வடையை தட்டுறதுக்கு முன்னால் ஒவ்வொரு முறையும் தண்ணியில் தண்ணியை தொட்டுக்கிட்டு அப்புறமா தட்டி போடலாம்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வடையை தட்டி போட்டோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்காது. எண்ணெய் சூடாகாமையே நம்ம போட்டோம் அப்படின்னா நல்லா புசு புசு புசுன்னு எண்ணெய் இழுத்துடும். மெதுவாக இப்போது இதை திருப்பி விடலாம்.
நல்லா குண்டு குண்டா அழகா நல்லா இருக்குல்ல?
ம் ஆமாம்
இது தனியாகவும் சாப்பிட்லாம், இல்லை சட்னி வச்சும் சாப்பிட்லாம். ஏன்னா ஆனியன் எல்லாம் போட்டிருக்கோம்ல, தனியாக சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும்.
ஆமாம் ம் ஆமாம்,
sambar சட்னி எல்லாத்தையோடு சாப்பிட்லாம், வெறுமனும் சாப்பிட்லாம், இல்லை காஃபி டீத்தோ சைடில் வச்சுட்டும் சாப்பிட்லாம், நல்லா இருக்கும்.
வெங்காயம் பச்சை மிளகெல்லாம் போட்டுருக்கிறதுனால வெறுமனே சாப்பிட்டா கூட நல்லாயிருக்கும்.
அக்கா, நான் இதை பாயசத்தில் கூட தொட்டு சாப்பிடுவேன்.
ம் ஆமாம், அதுவும் நல்லா தான் இருக்கும்.
ஏன்
ஸ்வீட்டு காரம் எல்லாம் சேர்ந்து செம்மையாக இருக்கும்.
அது இல்லை, மட்டன் குழம்பு இருக்குல்ல, மட்டன் குழம்போ சிக்கன் குழம்போ அதோடு தொட்டு சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் சிக்கன் குழம்போடு இது சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். vadai பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த எண்ணெய் வந்து அடங்கும் போது நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம பேட்ச் பேட்சாக போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அம்மா, எனக்கு ஒரே டெம்டிங்காக இருக்குது, ஒன்று சாப்பிட்டு பார்க்கட்டுமா?
ம் ம் சாப்பிடுங்க.
ம் நல்லா crispy யாக இருக்குது, உள்ள சாஃப்டாக இருக்குது. ம் சத்தம் கேட்குதா?
ஆமாம்.
ம் நல்லா வந்திருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் போட்டு செஞ்சு பாருங்கள், நல்லா வரும். எல்லா வடையும் செஞ்சு எடுத்தாச்சுங்க. கால் கிலோ உளுத்தம் பருப்புக்கு ஒரு இருபத்தஞ்சி vadai வரைக்கும் வந்திருக்கு. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாக அவ்வளோ நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.
வணக்கம்.